நாள் பேனா என்று அர்த்தம் இந்த பெயர் இந்த சூறாவிற்கு வைக்கப்பட்டதற்கான காரணம் இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்தில் அல்லாஹ் மூன்று பொருட்களின் மீது சத்தியமிட்டுச் சொல்கிறான் நூன் வல் கலமி உமா எஸ்வரூ எழுத்தின் மீது சத்தியம் நூன் என்ற எழுத்தின் மீது சத்தியம் பேனாவின் மீது சத்தியம் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அமைத்திரோன் செல்லலாலை செல்லத பார்த்து பைத்தியம் என்று சில முட்டாள்கள் சொன்ன பொழுது அல்லாஹை மறுத்து சொல்வதற்காக நபியே நீங்கள் அவர்கள் சொல்வது போல அல்ல நீங்கள் மிக உயர்ந்த நல்ல குணத்துல இருக்கிறீங்க சிறந்த கூலி உங்களுக்கு உண்டு என்றெல்லாம் செல்லலாலை செல்லதை பார்த்து அல்லாஹ் சொல்லுவாங்க இங்க நம்ம கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு பேசுகிறான் என்று சொன்னால் அந்த பொருள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததும் அந்த பொருள் ஆகும் இந்த சூறாவனுடைய துவக்கத்துல பாருங்க அல்லா எழுத்தின் மீது சத்தியமிடுகிறான் எழுதுகோளின் மீது சத்தியம் எடுகிறான் எழுதப்பட்ட புத்தகங்கள் மீது சத்தியமிடுகிறான் என்று சொன்னால் படிப்பும் கல்வியும் அல்லாஹுவிடத்தில் அவ்வளவு மிக முக்கியமான இந்த வசனம் சொல்லுகிற பெரிய பாடம் என்னன்னா கல்விக்கு இஸ்லாம் பெரிய மரியாதை கொடுக்கிறது எழுத்துக்கு இஸ்லாம் பெரும் மதிப்பை கொடுக்கிறது எழுதுபோலிற்கும் எழுதப்பட்ட புத்தகங்களுக்கும் குரானில் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிற அளவுக்கு கல்வி மாண்பு மிக்கது நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாள் முழுக்க கல்விக்காக பெரும் புரட்சி செய்தார்கள் கல்வியை மையப்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சியை நோக்கி பயணித்தார்கள் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்லம் அனுப்பப்பட்டிருக்கலாம் ஆனால் ஒரு என்று சொல்லப்பட்ட அறியாமைக்கு பெயர் பெற்ற ஒரு சமூகத்தில் அனுப்பப்பட்ட முகமது அலை அந்த மக்களை கல்வியில் பெரும் புரட்சியாளர்களாக மாற்றினார்கள் ஒவ்வொரு சஹாபிகளுக்கும் எல்லா துறைகளும் பாடம் நடத்தினார்கள் இருந்து புவியலில் இருந்து கருவியலில் இருந்து என்று சொல்லுகிற அளவுக்கு அது கணிதமாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் சரி அறிவியலாக இருந்தாலும் சரி தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி எல்லா துறைகளும் பாடம் நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் ஆரம்பத்தில் சகாபாக்கள் தங்களுக்கான கல்வியை பற்றி சொல்லுவார்கள் குன்னா உம்மத்தன் உம்மியா நாங்கள் எதுவுமே எழுத தெரியாத சமுதாயம் நாங்கள் எங்களுக்கு எழுத தெரியாது தெரியவே தெரியாது எங்களுக்கு கணக்கு கூட தெரியாது ஐந்தும் ஐந்தும் எத்தனை என்று கணக்கு பார்ப்பதற்கு நாங்கள் விரல்களை வைத்து எண்ணிக்கொண்டிருந்தோம் எங்களுக்கு எழுத்தும் தெரியாது எண்ணமும் தெரியாது கணிதமும் தெரியாது அப்படி இருந்த ஒரு சமூகத்தை தான் நபிகள் நாயகம் செல்லந்தாகும் அழைவோ செல்லும் உலகத்தினுடைய உத்தமர்களாக மிகச்சிறந்த கல்வியாளர்களாக பின்னால் ஒரு காலகட்டத்தில் அதற்கு அபூதருமா வானத்தில் பறக்கிற பறவைகள் தன் ரெக்கையை அசைத்து பறக்கிறது அது எப்படி அசைத்தால் அது பறக்கும் என்பதை பற்றிய சைன்ஸை நபிகள் நாயகம் செல்லலாறை செல்லம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போனார்கள் என்று சொன்னார்கள் அறிவியல் உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி எல்லாம் செல்லல் ஆலை செல்லம் எங்களுக்கு சாதாரணமாக கற்றுக் கொடுத்தார்கள் அறிவியல் செல்லல் ஆலை செல்லம் அறிவாளர்களையும் அறிவு அறி படிப்பாளிகளையும் கண்டுவிட்டால் செல்லல் ஆலை செல்லம் அவர்களை கொண்டு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்று யோசிப்பார்கள் பதிலே பிடிக்கப்பட்ட கைதிகள் எழுபது பேர்கள் நீங்கள் பிணை தொகை கொடுத்துவிட்டு செல்லலாம் என்று சொன்னார்கள் ஆனால் அதை சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார்கள் இதில் யாராவது கல்வி படித்தவர்கள் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்த கல்வியை எங்கள் மக்களுக்கு நீங்கள் கற்றுக்கொடுத்து விட்டு செல்லுங்கள் உங்களை நான் சும்மா விட்டரே நாங்கள் ரிசல் அல்லா ரிசல்லன் அதுல எழுத படிச்சுக்கிட்டவங்க நிறைய பேர் அரபுகளை பொறுத்த வரைக்கும் அறியாமைக்கும் பெயர் போனவங்க ஒரு லட்சம் மக்கள் வாழுகிற அரபு மக்களுடைய சொசைட்டியில வந்த வெறும் பதினஞ்சு பேர் தான் இருந்தார் பதினஞ்சு பேரு கூட வெறும் அவங்க பெயரை கையெழுத்து போட தெரியும் சொந்த பெயரை கையெழுத்து போட தெரிந்த ஒரு பதினஞ்சு பேர்கள் ஒரு லட்சம் பேர்கள் இருக்கிற சமூகத்துல ஒரு பேருக்கு தான் சைன் பண்ணவே தெரியும் சொன்னா அந்த சமுதாயம் அறிவியல் துறையில எப்படி இருந்திருப்பாங்க அப்படி இருக்கிற சமூகத்தை கையில் எடுத்த நபிகள் நாயகம் செல்லலாலை செல்லம் பின்னால நீங்க அவங்க எந்த துறையை குறித்து கேட்டாலும் அவர்கள் சொல்லுவார்கள் வானவியலை குறித்தும் ஏழு வானங்களை குறித்தும் இதுவெல்லாம் குரவான் பாடம் நடத்துச்சு குரானை கொண்டு செல்லாலை செல்லும் பாடம் நடத்தினாங்க இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்தில் முழுக்களை கூட அல்லாஹ் சொல்லுவான் செய் சமா துன்யா விமசாபிய துன்யாவினுடைய முதல் வானத்திலே தான் நாம் நட்சத்திரங்களை அழகுக்காகவும் சைத்தான்களை எறிவதற்காகவும் நட்சத்திரங்களை பதிச்சு வச்சிருக்கிற அல்லாஹு நட்சத்திரங்கள் எங்கு இருக்குது வானத்துக்கு கீழே தொங்கிட்டு இருக்குதா அல்லது வானத்தில் இருக்குதா என்றெல்லாம் ஆய்வுகள் முழுமையடையாத காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால நட்சத்திரங்கள் முதல் வானத்துக்கு கீழே பதிக்கப்பட்டு இருக்குதுங்கிறது அல்லாஹு குரான் தெளிவாக சொன்னார் அதனுடைய நோக்கத்திற்கும் அல்லாஹ் சொன்னார் வானத்தை அழகுபடுத்துவதற்கும் ஒட்டு கேட்பதற்காக வானத்தில் ஏறுகிற பொழுது அவர்களை நோக்கி எறிவதற்கும் தான் எரி கற்களாக நட்சத்திரங்கள் எரியப்படுகிறது கருத்துக்களை குரான் முழுக்க பேசு எனவே அறிவு என்பது முகமது சல்லாஹ் அலேஹ் வல்லம் சிந்தனையாளர்கள் எப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்குமோ அவங்கள வச்சு அந்த வாய்ப்பை பயன்படுத்தினாங்க மதீனா வாசிகளுக்கு விவசாயம் தெரியும் மக்கா வாசிகளுக்கு வியாபாரம் தெரியும் இதுதான் நியதி மக்காவாசிகளையும் மதீனாவாசிகளையும் ஒன்றிணைக்கிற பொழுதே செல்லி செல்லம் ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு அகதிகளாக மக்காவிலிருந்து வந்தார்கள் வந்த எண்பத்தி ரெண்டு பேர்களை மதீனாவில் உள்ள எண்பத்தி ரெண்டு விவசாயிகளோடு ஜாயின் பண்றாங்க செல்லாலை செல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தை நீங்க மக்காவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரத்தை நீங்க மதீனாவாசிகளுக்கு கத்துக் கொடுங்க அவங்களுக்கு வெறும் அறுவடை மட்டுமே செய்வாங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் தெரியாது இவங்களுக்கு மார்க்கெட்டிங் மட்டும்தான் தெரியும் வியாபாரம் எப்படி அதை உருவாக்குறது விவசாயம் செய்யணுங்கிறது தெரியாது ரெண்டையும் சமன்படுத்தினாங்க ரெண்டு மக்களையும் கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் இவர்களுக்கு வியாபாரத்தை நீங்கள் இவர்களுக்கு விவசாயத்தை ஒரு கட்டத்திற்கு மேல செலல் ஆலை செல்லும் அந்த சமூகத்தை அந்த கல்வி புரட்சியினால் எப்படி உருவாக்கிட்டாங்கன்னா மதீனாவினுடைய சந்தை யூத பிடிப்பு இருந்தது அவ வைக்கிறது தான் விலை மதீனவாசிகள் விவசாயம் செஞ்சுட்டு யூதண்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க அவன் மார்க்கெட்டுக்கு என்ன விலைக்கு கொண்டு வரானோ அதுதான் விலையாக இருந்துச்சு அதை மாத்துனாங்க இவங்களுக்கு வியாபாரத்தினுடைய இது நீங்க விவசாயம் செய்கிற அந்த பொருட்களை மக்கா வாசிகள் வியாபாரம் செய்து தருவார்கள் என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க எல்லா துறைகளிலேயும் இப்படி கல்வி ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இருக்குதுன்னா செல்லல் ஆலை சிலம் அதை மாட்டாங்க ஒரு போருக்காக தயாராயிட்டு இருக்கும்போது ஒரு பதினோரு வயசு சிறுவரை கொண்டு வந்து செல்லாலை செல்லத்துல கொண்டு வந்து அந்த அம்மா விட்டுச்சு யார சூழல என் பிள்ளை நீங்க போருக்கு கூட்டு போவாங்க சொல்லு பதினோரு வயசு பிள்ளமா கூட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க யார சூழலா நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா என் பிள்ளைய பத்தி நான் ஒண்ணு சொல்றேன் என் பிள்ளைகிட்ட குரான் கல்வி நல்லா இருக்குது இவ்வளவு சின்ன வயசுலயே குரானுடைய கருத்துக்கள் ஆய்வுகள்லாம் நல்லா செய்வாருன்னு சொன்ன உடனே அப்படியான் செல்லாழி செல்லன் கூப்பிட்டு உனக்கு எந்தெந்த சூறாக்கள் அதனுடைய கருத்துக்கள் தெரியுமான்னு கேட்டாங்க நல்ல அழகாக சொன்னார் சிலந்தாழி சொன்னாங்க எனக்கு இப்படிப்பட்ட கல்வியில தேட்டம் உள்ள வச்சுக்கிட்டாங்க அந்த பதினோரு வயசு புள்ள அதில் செய்தி அளிக்கம் தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட வச்சுட்டு அதுக்கு பிறகு சொன்னாங்க இஸ்லாம் விரிவடையுது நிறைய மொழிகளை கத்துக்கறணும் நீ போய் யூத மொழியை கத்துட்டு வா நீ போய் கிறிஸ்தவ மொழிய இந்த என்று செல்லம் அபுதானி பாஷை சுரியானி பாஷை கௌரா திரேதத்தினுடைய மொழி ஒரு மொழியை கத்துக்கிறதுக்கு அனுப்பி வச்சாங்க லாங்குவேஜ் அவர் எத்தனை நாள்ல கத்துட்டு வந்திருப்பாரு வந்திருப்பார் ஒரு பதினேழு நாள்ல அந்த மொழி முழுவ கத்துட்டு வந்தார் செய்தி எல்லாம் ஒரு பதினாலு வயசுக்குள்ள ஒரு மொழியை பதினேழு வயசு பதினாலு பதினேழு நாள்ல கத்துட்டு வராங்க செல்லந்தாலிசன் அப்பதான் சொன்னாங்க இனிமேல் என்னுடைய முத்தர் என்னுடைய டிரான்ஸ்லேட்டர் மொழிபெயர்ப்பாளர் நீங்க தான் வெளிநாட்டுல இருந்து வேற மொழிக்காரங்க யாராவது வந்தா நீங்க எனக்கு மொழி பெயர்க்கணும் தன்னுடைய மொழி பெயர்ப்பான் செல்லல்லா அந்த புள்ளதான் அந்த பதினாலு வயசு புள்ளதான் இன்னைக்கு உலகம் முழுக்க நம்முடைய கையில குரானாக இருக்கிற இந்த நூலை நமக்கு தொகுத்து தந்தது அந்த செய்தி அழியல்லாக அந்த பதினாலு வயசு பிள்ளையதான் செல்லல்லாஹூ அழகி செல் காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் அழியல்லாகு குரான ஒரு நூல் வடிவத்துல தொகுத்து உலகம் முழுக்க கொடுக்கணும் ஏன்னா நிறைய ஆஃபிள்கள் மௌத்தாகிறாங்க குரான கற்களிலேயும் தோள்களிலேயும் எழுதி வைத்திருக்கிற குரானுடைய பிரதிகளை எனக்கு நூலாக்கி கொடுங்கன்னு ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையன் ஒரு சிறுவர்கிட்ட ஒரு இளைஞர்கிட்ட வந்து அவபக்கர் அடியெல்லாம் உமரடியெல்லாம் வந்து சொல்றாங்க அந்த புள்ள என்ன சொன்னாரு தெரியுமா ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்குறீங்க மழையை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்த சொல்லுங்க நான் செய்யறேன் ஆனா குரான நூலா தகுக்கிறது பெரிய வேலை என்னால முடியாதுன்னு சொன்னாங்க பெரிய பெரிய சொன்னாங்கல்லாம் கொடுத்திருக்கிறாங்க எனக்காக அந்த பணியை செய்து கொடுங்கன்னு ரெண்டு பேரும் கேட்கிறாங்க அவங்களுடைய புத்தரஜிமாக இருந்த பின்னால குரான தொகுத்து கொடுத்தது அந்த புள்ள தான் அந்த பதினாலு எவ்வளவு பெரிய பாக்கியம் இது இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம குரான் நூலை வச்சு ஓதிட்டு இருக்கிறோமே இது அத்தனை நன்மையும் அந்த சகாவிக்கு போய் சேரும் எவ்வளவு பெரிய பாக்கியமானவர்கள் எனவே கல்வியாளர்களை செல்லி சில வீணாக்க மாட்டாங்க அறிவு கொஞ்சம் இருக்கிறது தெளிவு இருக்கிறது ஆர்வம் இருக்கிறது ஆயும் இருக்கிறது என்று தெரிந்தால் அவர்களை ஊக்கப்படுத்தி அந்த துறைகளை மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அவுகுக்கர் அடியெல்லாம் உமரடியெல்லாம் ஒரு பாலைவனத்துல போயிட்டு இருக்கும் போது ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார் அந்த சின்ன பையன்ல போய் கேட்டாங்க கடுமையா தாகமா இருக்குது ஏதாவது ஒரு இருந்து பால் கறந்து கொடுப்பான்னு சொன்னாங்க அந்த புள்ள மனசுல கொஞ்சம் பயத்துல வச்சுக்கிட்டு இல்லங்க இது நான் சொந்தம் இல்ல இது யஜமானுடைய அன்னைக்கு அரபிகள் ஆடு கொடுக்கும் கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்தா பால் கறந்து கொடுக்கறதுக்கு அனுமதியும் கொடுத்துருப்பாங்க அந்த அடிப்படையில செல்ல ஆலயத்திரடையில் தான் கேட்டாங்க அவர் சொல்லிட்டாரு இல்லங்க எனக்கு அனுமதி தரலன்னு சொல்லிட்டார் அவர் செல்ல ஆலோசுலன்னு சொன்னாங்க அப்படின்னா பாலே வராத ஒரு சின்ன குட்டியை கொடுங்க அதுல இருந்து நான் பால் கறந்து குடிச்சுக்கிறேன் பால் வராம அந்த ஒரு குட்டியில எப்படி பால் கொடுப்பீங்கன்னு ஒரு சின்ன குட்டியை கொடுத்தாரு அதுல செல்லந்த ஆலேசுல கை வச்சு என்னமோ சொன்னாங்க பால் சுரக்க ஆரம்பிச்சு குடிச்சாங்க அவங்களுக்கு ரெடியோ தாழ்ப்பு கொடுத்தாங்க அவங்க மடுவில வச்சாங்க ஏதோ சொன்னாங்க குடுத்துட்டு செல்லாலேச போகும்போது சின்ன பையன் சொன்னாங்க என்னமோ சொன்னீங்க பால் வந்துருச்சு அந்த இல்ம கல்வி எனக்கும் நீங்க கத்துக் கொடுங்க நானும் அதை நினைச்சு நீங்க பயன்படுத்திக்கிடுவேன்னு சொன்னேன் செல்லந்தாலேசங்களை நாங்க இப்ப சொல்ல முடியாது இனிமேல் எப்பயாச்சும் எங்களை நீ பார்த்தா வந்து கேள்வி சொல்ற அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க இவர் போயிட்டாங்க பாலைவனத்துல அப்படின்னா முதல்லயே சந்திச்சாங்க அவரு அதுக்கு பின்னால யஜமானந்த போய் வேலையை விட்டுட்டு தேட ஆரம்பிக்கிறாரு எப்படியாவது கண்டுபிடிச்சேன்னு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பின்னால சிலநாளை சிலத்தை அவுபக்கல்லறி எல்லாமே பார்த்துட்டாரு அந்த சின்ன பிள்ளை போய் கேட்டாரு எனக்கு ஞாபகம் இருக்குதா கொஞ்சம் நாளைக்கு முன்னால நீங்க இப்படி வந்தீங்க இங்க பாலைவனத்துல இவர் கேட்டீங்க என்னமோ சொன்னீங்க என்ன சொன்னீங்க இன்னொரு தடவை சொன்னாங்க முதல்ல நீ களிமா சொல்லணும் அப்படின்னாங்க நான் கல்விக்காக களிமாவும் கூட சொல்றேன் களிமாவும் சொன்னார் அந்த கல்வி எப்படியும் ஆர்வத்தை தேடி வந்துட்ட களிமாவும் சொல்லிட்டேன் சிலலாலிசன் சொன்னாங்க ஒண்ணும் சொல்லலை நாங்க விஷ்ணுலாசு அம்மா விரகையும் சொன்னோம் அப்படின்னாங்க அந்த நாவ் அப்படிப்பட்ட நாவில் பரிசுத்தமான நாள் எப்படிப்பட்ட இருந்து அந்த வார்த்தையை அந்த வார்த்தைக்கு பிரதிபலிப்புகள் இருக்கும் உடனே அவர் களிமா சொல்லி அந்த வாழ்க்கை செல்லல்லே செல்லத்தோடு வாழ்ந்தாரு அக்பர் இந்த உம்மத்தினுடைய ஃபகீஹாக இந்த உம்மத்தினுடைய முஃப்தியாக இந்த உம்மத்தினுடைய மார்க்க சட்ட நிபுணராக காலமெல்லாம் வாழ்ந்த அந்த சின்ன பிள்ளை வேற யாரும் இல்லை இப்னு இபிணு மசூதர் அடிதலாவும் எங்க இருந்து தேடி குடிக்கிறான் இப்னு மசூதர் அடிகளும் ஒரு பாலைவனத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு பிள்ளைகிட்ட கல்வியினுடைய தேட்டம் இருக்குதுன்னு உடனே அப்படியே செல்லல்லே தம் பக்கம் ஈர்த்து ஈர்த்து கொண்டு வராங்க இப்படி வரலாறு நடிகரும் கல்வியில் ஆர்வம் உள்ள பிள்ளைகளா தேடி தேடி பிடிச்சி செல்லலாளி செல்லம் இந்த சமூகத்திற்கு பெரிய அளவுல கல்வி புரட்சியை உருவாக்கினார் காரணம் குரான் கல்வியின் மீது வைத்திருந்த பெரிய மதிப்பு எழுத்தின் மீது சத்தியம் விடுது எழுதுகோளின் மீது சத்தியம் விடுது எழுதப்பட்ட புத்தகங்களின் மீது சத்தியம் விட்டு குரான் சொல்லுதுன்னு சொன்னா கல்விக்கு அல்லாஹ் பெரிய மரியாதை இருக்கிறது என்பதுதான் இந்த வசனம் உணர்த்துகிறது வாசு தாவான நண்பர்களாக ரொம்ப ஆளுமே